ஓம் இதமுரல் வாழ இன்னல்கள் நீக்கும் பொது பகவானே பன்னடி போற்றி, பாதாந்தமருளாய் பன்னொழியனே பக்திய அருளும் உத்தமாய் போற்றி. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 25ஆம் தேதி, இன்றைய 9/7/2025 புதன்கிழமை. இன்றைய திதி சதுர்தசி, இரவு 1:29 வரை, பிறகு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் மூலம், இரவு விடியகாலை 4:50 வரை, பிறகு பூராடம். இன்றைய நேத்திர 2, ஜீவன் 1, மரண யோகமும் அமிர்த யோகமும் கூடிய நன்னாள். இன்றைய நாள் மாத நரசிம்ம சதுர்தசி, மிகவும் சிறப்பானது. நரசிம்மரை வழிபட சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம், அறிவாற்றல் திறன், கல்வி மேன்மைப்படக்கூடிய நாள். மிகவும் சிறந்த நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாள். நரசிம்மரை வழிபட சர்வகாரிய ஜெயமாகும். இன்று நட்சத்திரத்துடன் கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் அவர் சார்ந்த ராசிக்கும் என்ன பலன்? அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியிலும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். சர்வ காரிய ஜெயம் தானாகவே நடக்கும். தான் அவசரப்பட்டு தன்னுடைய காரியத்தை தானே தடை ஏற்படுத்தாமல் நிதானத்துடன் இருப்பது நன்மை தரும். இன்றைய வர்ண நட்சத்திரம் மேச ராசியிலும், பூர நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எடுத்த காரிய வெற்றி தரும். நல்லோர் சந்திப்பு நல்ல நாள். வரவுகள் சற்று கூடுதலாக கிடைக்கக்கூடிய நாள். தொழில் வர்த்தகம் வேலை செய்யும் இடத்தில் எதிர்பார்த்ததை விட மேன்மையாக எல்லோருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷபராசியிலும், உத்தர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்தவர்கள் பெரிய அளவுக்கு வருவாய் இல்லை என்றாலும் பெரிய அளவுக்கான இழப்புகள் எதுவும் இல்லை. எதிர்பார்த்த வரவு நன்மைகள் தேடி வரும். தான் பொறுமையோடு இருந்தாலே சர்வகாரிய ஜெயம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள்.
ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் இருப்பவர்களுக்கு சற்று பொறுமை நிதானம் தேவை. அவசரப்படாமல் வேகம் காட்டாமல் இருப்பது மிகவும் நன்று. தன் வாதத்தால் சிக்கல் உருவாகும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. உடல் சோர்வு ஏற்படும். மனசங்கடங்கள் உருவாக வாய்ப்பு இருப்பதால் சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்ப மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்ப ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் தேடி வரக்கூடிய நாள். எண்ணியது நிறைவேறும். அனைத்து தொழில் வர்த்தகம் எல்லா விதத்திலும் சற்று எதிர்பார்ப்பை விட நன்மையான நாளாக இன்றைய நாள் இருக்கும். கூடுதல் வருவாய் கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். நல்லோர் சந்திப்பு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்ப ராசியிலும் பிறந்தவர்களுக்கு மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நன்று. உடன் இருப்பவர்கள் அல்லது வேலை செய்யும் இடத்தில் அல்லது வர்த்தகம் செய்யும் இடத்திலும் சற்று பொறுமை நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இல்லை என்றால் வீண் வாக்குவாதம், வம்பு வழக்குகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பான நாள். நேற்றைய தடைகள், சிக்கல்கள், மன உளைச்சல்கள் அனைத்தும் நீங்கி இன்று சிறப்பாக எடுத்த காரிய வெற்றி, மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியிலும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது வேலை செய்யும் இடத்திலும் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். சிறு சிறு விபத்துகள், உடலில் ஏதாவது ஒரு வகையில் காயங்கள் ஏற்படலாம். தன் பொருளை பாதுகாப்பதில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். இல்லையே அந்த பொருள் விரயமாக அல்லது எங்கே வைத்தோம் என்று தனக்கே தெரியாமல் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். ஆயிலி நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் தேடி வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். எண்ணங்கள் ஈடேறும். மனசுக்கேற்ற சந்தோஷம், மன நிம்மதி கை கொடுக்கும். தொழில் செய்யும் இடத்தில், வர்த்தகம் அல்லது வீட்டில் உள்ளவர்களுக்கும் மனசாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருப்பதால் மிகவும் சந்தோஷமாக குதூகலத்துடன் பயணிக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். இன்று நரசிம்மரை வழிபட்டு அறிவாற்றல் திறன் மேம்பட, கல்வி மேன்மை அடைய வழிபட வேண்டிய நாள் இன்றைய நாள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.